அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையின் கடைசி வரி, இருமாப்பு கொள்ளாதீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இருமாப்பு நமக்கு இகழ்ச்சியை கொண்டு வரும் என்று நீதிமொழிகளின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் இரண்டாம் இறை வார்த்தை சொல்லுகிறது. இருமாப்பு நம்மை அழிவுக்கு இட்டு செல்லும் என்று நீதிமொழிகளின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தை சொல்லுகிறது. தாழ்ச்சி ஒரு மனிதரை உயர்த்தும், இருமாப்பு ஒரு மனிதரை தாழ்த்தும் என்று சொல்லி நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இறை வார்த்தை சொல்லுகிறது. இருமாப்பு உடைய மனிதர்களை கடவுள் அருவருக்கிறார் என்றும் அவர்கள் கடவுளின் தண்டனைக்கு தப்ப முடியாது என்றும் நீதிமொழிகளின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சபையின் வளர்ச்சியை எழுச்சியை கண்டு, சபை விருத்தி அடைவதை கண்டு, இந்த சபையின் வளர்ச்சியும் எழுச்சியும் கடவுளால் ஆனது என்று சொல்லி ஒவ்வொரு இறை பணியாளரும் ஒவ்வொரு மேய்ப்பரும் கடவுள் முன் தன்னை தாழ்த்தி கடவுளுக்கு நன்றி செலுத்தி புகழ்ச்சி பலி செலுத்த வேண்டுமே ஒழிய, சபையின் வளர்ச்சியும் எழுச்சியும் தங்கள் முயற்சியால் ஆனது, தங்கள் ஆற்றலால் ஆனது என்று சொல்லி மேய்ப்பர்கள் இறை பணியாளர்கள் இருமாப்பு கொள்ளக்கூடாது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். மேய்ப்பர்கள், இறை பணியாளர்கள் இறை வார்த்தை என்கிற விதையை விதைத்து அந்த விதை வளர நீர் பாய்ச்சுகிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த விதை முளைத்து வளர்வது கடவுளால் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு சபையின் மேய்ப்பர்களும் ஒவ்வொரு சபையின் இறை பணியாளர்களும் கடவுள் முன் தாழ்ச்சியோடு பணி செய்ய வேண்டும், கடவுள் முன் தங்களையே தாழ்த்தி பணி செய்ய வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தை தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறை பணியாளர்கள், சபையின் மேய்ப்பர்கள் கடவுள் முன் தாழ்ச்சியோடு செயல்பட மந்தையாகிய நாம் ஜெபிக்க வேண்டியது நமது கடமை என்பதை தான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. நமது சபையின் மேய்ப்பர்கள், நமது சபையின் இறை பணியாளர்கள் கடவுள் முன் தங்களையே தாழ்த்தி பணி செய்ய வேண்டும் என்று நாம் தினமும் ஜெபிப்போம் என்று சொன்னால் கடவுள் நம் ஜெபத்தை கேட்டு நம் சபையின் மேய்ப்பர்கள், சபையின் இறை பணியாளர்கள் தாழ்ச்சியோடு பணி செய்ய தேவையான ஆற்றலையும் அருளையும் கொடுத்து அவர்களை வழிநடத்தி செல்வதால் இந்த உலகமெங்கும் வெகு விரைவில் ஒரே திருச்சபை, ஒரே மேய்ப்பன் என்ற நிலை உருவாகும். எனவே திருச்சபையின் மேய்ப்பர்களுக்காக, திருச்சபையின் இறை பணியாளர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அப்பொழுது நம் ஜெபத்தை கேட்ட பரலோக பிதா சபையின் மேய்ப்பர்கள் தாழ்ச்சியோடு பணி செய்ய தேவையான ஆற்றலையும் அருளையும் தந்து அவர்களை வழிநடத்தி செல்வதால் இந்த உலகமெங்கும் ஒரே மேய்ப்பன், ஒரே மந்தை என்கிற நிலை உருவாகும். கிறிஸ்துவின் அரசாட்சி இந்த உலகில் மலரும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்கள் சபையின் மேய்ப்பர்களுக்காக, எங்கள் சபையின் இறை பணியாளர்களுக்காக உம்முடைய பாதத்தில் அமர்ந்து தொடர்ந்து நாங்கள் செபிக்கிற போது எங்கள் சபையின் மேய்ப்பர்களும் சபையின் இறை பணியாளர்களும் உம் முன்னே தாழ்ச்சியோடு பணி செய்ய தேவையான ஆற்றலையும் அருளையும் அவர்களுக்கு தந்து அவர்களை நீர் வழிநடத்தி செல்வதால் இந்த உலகம் எங்கும் ஒரே மேய்ப்பன், ஒரே மந்தை என்கிற நிலை உருவாக நாங்கள் தொடர்ந்து செயல்படுவதால் அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.